ஹாய் காய்ஸ், நான் உங்கள் லல்லி. இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டான ஒரு வீடியோவோட வந்திருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளீனிங். அந்த ASRM ஒரு வீடியோ இருக்கும் பார்த்தீங்களா, அது ஃபுல்லாக க்ளீனிங் பண்ணுற மாதிரி ஒரு மோட்டிவேஷன் வீடியோ. அதுதான் இந்த வீடியோவில் நான் தரப்போகிறேன். அதே மாதிரி ஒரு சிஸ்டர் போன வீடியோவில் சொன்னாங்க, லாங் வீடியோவில், இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒர்க் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே வந்து நீங்கள் அப்படியே உங்களோட மோட்டிவேஷன் ஸ்பீச் பேசுங்க சிஸ்டர், ஏன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒர்க் பண்ணுறீங்கன்னு தெரிய மாட்டேங்குது அப்படின்னு. ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இன்னொரு பெட்ரூம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுட்டேன். லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கறி துணி, அதுக்கப்புறம் வந்து மேட்டெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் துவைச்சிட்டு நான் வந்து இந்த ட்ரை ஸ்டாண்டில் போட்டு வச்சுட்டேன். ஏன்னா கொஞ்ச நாளாகவே பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நாளாகவே சொல்ல முடியல, ஒரு 1 மந்த்தாகவே வந்து ஈவினிங் ஆனால் மழை வருது, இல்லை காலையில் திடீர்னு மழை வருதுனால உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த ரூமை வந்து இந்த மாதிரி ட்ரை ஸ்டாண்ட் வைக்கிற இதுவாக மாற்றிட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதில் துணி காய போட்டு ஜன்னல் திறந்து விட்டால் போதும், நல்லா காற்றுக்கு காஞ்சிரும். ஏன்னா இந்த சைடு ஜன்னலில் வந்து ரொம்ப காற்றடிக்குது, அதனால் எனக்கு வந்து மேலே போயிட்டு காய வைக்கணுன்ற அவசியமே இல்லை. இன்னும் மழை காலத்தில் எனக்கு இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த ரூமில் வந்து துணி காய போட்டால். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கறி துணி அந்த ட்ரை மேட்லாம் போட்டு அதை வந்து அழகாக மடித்து வச்சுட்டு அந்த ரூமை நான் ஆல்ரெடி க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா சும்மா காட்டினதே காட்டினாலும் உங்களுக்கு போர் அடிக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிச்சனுக்கு வந்துட்டோம். வந்து காலையில் என்னோடய ரொட்டீன் வேலை வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் கிச்சனில். காலையில் வந்தோடனே பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபஸ்ட்டு அந்த ஒரு பேக் மாதிரி பார்க்குறீங்களா பெருசாக, இது வந்து என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்ட் வந்து ஊருக்கு போயிருந்தார். என்னென்னா காவடி எடுக்கிறதுக்கு, அதாவது என் மாமனார் காவடி எடுக்கிறாரு, அவர் கூட துணைக்கு வந்து கோயிலுக்கெல்லாம் போகிறதுக்காக எங்கள் வீட்டுக்காரர் போயிருந்தார். ஆக்சுவலாக வந்து எப்போவுமே வருஷம் வருஷம் நாங்கள் வந்து காவடி எடுக்கும்போது எல்லாருமே ஃபேமிலியாக தான் போகுவோம். இந்த வாட்டி என்னால் போக முடியல, அதனால தான் நான் கிருஷ்ண ஜெயந்தியே கும்பிடல. அது என்னன்னு உங்களுக்கு புரியும் லேடிஸ்க்கெல்லாம். அது வந்து என்ன ஆச்சுன்னா, நான் அந்த நாளை நான் வந்து வீட்லேயே, நானும் பாப்பா மட்டும் வீட்லேயே இருக்கிற மாதிரி, ஹஸ்பண்ட் மட்டும் போயிட்டு கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு வீட்டுக்கு வரும்போது அவர் வந்து ஊர்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா பலகாரம், அந்த ஓட்டை வடை, அதுக்கப்புறம் சோமாஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா கெஸ்ட்டுக்கும் காது குத்து ஃபங்க்ஷன் வரும்போது கொடுத்துட்டோம். இருந்தாலும் எங்கள் வீட்டுக்கு எங்களுக்கு வேணும், கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். அதனால் வந்து ஊர்லேருந்து நான் ஆர்டர் பண்ணி வந்துருச்சு. நாங்கள் ஆர்டர் பண்ணிட்டோம், எங்களுக்கு எங்கள் அத்தைக்கிட்டே மறுபடியும் ஆர்டர் பண்ணி வந்து நைட்டு கொண்டு வந்துட்டார். காலையில் தான் சரி பிரித்து உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்னு ஒரு 25 சோமாசும் 15 முறுக்கும் அப்படி தான் ஆர்டர் பண்ணோம். கிட்டத்தட்ட ஒரு 1000 ரூபாய்க்குள்ளே வரும்னு நினைக்கிறேன். அதனால தான் உங்ககிட்ட ஃபஸ்ட்டு காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நடுவில் ஒரு தலை காமிச்சிருக்கோம். அந்த தலை என் பையன்தான், அம்மா என்ன தான் பண்ணுறா, என்ன தான் வச்சுன்னு இருக்கா அப்படின்னு அவன் வந்து கேட்டு வாங்கிட்டான். ஸோ அன்றைக்கி வந்து இப்படி தான் போச்சு. அடுத்த நாள் தான் எடுத்தேன். ஏன்னா வந்து அன்றைக்கி கொஞ்சம் ரொம்ப பிஸியாக இருந்தனால நெக்ஸ்ட் டே காலையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம ஒர்க்லாம் ரொட்டீன் ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த மாதிரி மழை டைம் வரதுனால வந்து பார்த்திங்கன்னா செடி கீழேயும் செடி மேலேயும் இப்படியே தான் என்னோடய ரொட்டீன் போகிறது. இன்னொரு சிஸ்டர் வந்து புதுசாக யாரோ ஒருத்தர் கேட்டாங்க, மாடியிலேருந்து அந்த கட்டை மேலே வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அந்த செடி கீழே விழாதா அப்படின்னு கேட்டாங்க ஒரு கேள்வி. மோஸ்ட்டாக ரெக்வஸ்டடாக எல்லாருமே கேட்குற கேள்வி. ஏன்னா புதுசாக வரவங்களுக்கு தெரியாது, பழைய சப்ஸ்கிரைப் எல்லாருக்கும் தெரியும்ல. அது ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் சென்னையில் இருக்கவங்களே நிறைய பேர் என்னை கேட்டிருக்கிறது, ஏன் என்னம்மா மாடியில் வந்து கட்டை மேலே வச்சுருக்க, யார் மேலே விழாதாம்மா, மழை டைம்லலாம் என்ன பண்ணுவ, எப்படி வந்து சேஃப்டி பண்ணுவ அப்படின்னு. மழை வருதுன்னா காற்றடிக்குதுன்னா போதும் எல்லாத்தையும் கீழே இறக்கி வச்சிருவேன். ஆனால் எனக்கு என்னென்னா மழை டைமில் தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எப்பெல்லாம் மழை வருதோ அப்போல்லாம் கட்டை மேலே இருக்கிறது எல்லாம் கீழே இறக்கி வச்சிருவேன். சப்போஸ் நான் இல்லைன்னு வச்சுக்கோங்க, பக்கத்தில் சிஸ்டர் இருக்காங்க, அந்த சிஸ்டர் கிட்ட சொன்னால் மேலேருந்து கீழே வச்சுருவாங்க. ஸோ எப்போவுமே வந்து கண்காணிச்சுனே இருப்பேன். எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷம் ஆயிடுச்சுங்க வந்து. நான் எப்போவுமே ஒரு உஷாராக கண்ணு பார்த்துட்டே இருப்பேன். செடி எதனா வந்து ஆடுதா, காற்று எதனா பலமாக வருதா. சும்மா மழை வர டைமில் எப்போவுமே வந்து வானத்தை பார்ப்பேன், எப்படி இருக்குது இந்த சுச்சுவேஷன் அப்படின்னு சொல்லிட்டு. சும்மா காற்று அடித்தா ஆரம்பித்தாலே நான் எடுத்து கீழே வச்சுருவேன். மழைலாம் பெஞ்சு முடிஞ்ச உடனே தான் நான் மேலே எடுத்து வைப்பேன். அதுதான் எப்படின்னா அடுத்த நாள் எடுத்து வைப்பேன். அது வரைக்கும் நைட் ஃபுல்லாக கீழே தான் கிடக்கும். இன்னொன்று வந்து அந்த மழை டைமில் தான் பிரச்சனை. அதே மாதிரி வந்து சம்மர் டைம், அதாவது வெயில் காலத்தில் எனக்கு அந்த பிரச்சனையே இல்லை. மழை டைமில் தான் கொஞ்சம் நான் கஷ்டப்படுவேன். ஏன்னா எடுத்து எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அந்த இடம்லாம் வந்து சேர் சேராக லைட்டாகிடும், இந்த மாதிரி இலைலாம் உதிரும். அந்த டைம் மட்டும் தான் கொஞ்சம் வேலை வைக்கும். மற்ற டைம்லலாம் சேஃப்டியாக கட்டை மேலே தான் இருக்கும். அது அந்த கேள்விக்கு பதில் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு சிஸ்டர் கேட்டுட்டு இருந்தாங்க. இன்னொன்று தங்கமயில் வந்து ஒரு சிஸ்டர் கேட்டாங்க, எப்படி ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு முன்னாடி நான் என்னன்னு சொல்லிடுறேன் பாருங்கள். சொன்ன மாதிரி மழை வெளியில் பெஞ்சிட்ருக்கு. அதனால் நான் உள்ளே வந்து கிளாத்தெல்லாம் இப்போ போட்டுட்டு அந்த ரூமை வந்து இப்போது ட்ரெஸ்ஸு போடுற கிளாத்தாகவே மாற்றிட்டேன். அடுத்ததாக இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாத்ரூம் க்ளீனிங். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு பாத்ரூம் க்ளீனிங் பிடிக்காதுன்னா நீங்கள் இதை அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வேறு கூட பார்க்கலாம். ஏன்னா வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த பாத்ரூம் க்ளீனிங் வந்து பிடிக்காதுல்ல, அதனால். ஆனால் நான் சுத்தமாக தான் செய்வேன், நீங்கள் நம்பி பார்க்கலாம். ஏன்னா அந்தளவுக்கு ச்சே என்ன இப்படி இருக்குது அப்படிலாம் இல்லை. ஜஸ்ட்டு வந்து இந்த டேயில் வந்து நம்ம பாத்ரூம் கழுவிடலாம். ஏன்னா குழந்த வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு போயிருக்கான். சண்டே சாட்டர்டே சில பேர் நினைப்பீங்க சண்டே சாட்டர்டே செய்யலாம் அப்படின்னு. ஆனால் அவன் ஸ்கூலுக்கு போகிற டைம் தான் எனக்கு நல்ல நாள். ஏன்னா அவன் வந்து பார்த்திங்கன்னா கேமரா ஸ்டாண்ட் வச்சாலே நடு நடு வருவான். இன்னொன்று நான் என்ன பண்ணுறேன் ஏது பண்ணுறேன்னு பார்க்கறதுக்கே பின்னாடியே வருவான். அதனால் எப்போவுமே நான் அவன் ஸ்கூலுக்கு போகிற டைமில் தான் பாத்ரூம் கழுவேன். இது வந்து கண்டிப்பாக வந்து மூஞ்சி சுளிக்கிற மாதிரி இருக்காது. பாத்ரூம் க்ளீனிங் நல்லாயிருக்கும், கொஞ்சம் உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி டாபிக் வரும்போது தங்கமயில் வந்து பார்த்திங்கன்னா நான் எப்படி சேவ் பண்ண ஆரம்பிச்சேன்னா, இன்ஸ்டாகிராமில் வந்து ட்ரோல் பண்ணும்போது ஒரு லேடி பேசுகிற மாதிரி இந்த மாதிரி 100 ரூபாலேருந்து தங்கமயில் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சொல்லும் போது சரி நம்மளும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், எதேதோ செலவு பண்ணுறோம், எங்கெங்கேயோ போயிட்டு 100 ரூபா செலவு பண்ணுறோமே நம்ம கிட்ட. அதுவும் நான் அப்போ பிஸ்னஸ் பண்ணியிருந்தேன், ட்ரெஸ் பிஸ்னஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த டைமில் என்ன பண்ணேன், சரி ஓகே நம்ம வந்து ரொம்ப தேவையில்லாத செலவு பண்ணுற மாதிரி ஃபீல் ஆகுது, நம்ம அதனால இதில் சேர்த்து வைக்கலான்னு ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு ஆப் ஓப்பன் பண்ணிக்கிட்டு அதில் வந்து என்னோடய டீட்டெயில்ஸ்லாம் கேட்டுச்சு. அதெல்லாம் கொடுத்துட்டு ஃபஸ்ட்டு 100 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணேன். அதை நான் போன வீடியோவில் ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன், நீங்கள் அதில் போய் பாருங்கள். 100 ரூபாயிலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 மந்த் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே 1 கிராம் சேர்த்து வச்சுட்டேன். இன்னொரு கிராம் வந்து நான் காயினாக ஒன்று வாங்கியிருக்கேன்னு நினைப்பீங்க. அது எப்படி வாங்கியிருப்பேன் நீங்கள் சில பேர் யோசிப்பீங்களா. என்னென்னா ஆக்சுவலாக நான் சில்வர் காயின் வந்து போத்தீஸில் வந்து இன்னொன்று போத்தீஸ் ஸ்வர்ணமகால்னு சொல்லிட்டு ஆப்பில் வந்து 1000 ரூபாய் போட்டு வச்சுருந்தேன். அதை ஒரு வீடியோவில் காட்டியிருப்பேன். அது என்னென்னா என்னால் தங்கமயிலும் போத்தீஸும் ரெண்டுத்தையும் சமாளிக்க முடியலன்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், போத்தீஸை போயிட்டு க்ளோஸ் பண்ணிடலான்னு சொல்லிட்டு அதில் 1000 ரூபாய் இருந்துச்சு. அந்த 1000 ரூபாயில் வந்து குட்டி குட்டியாக சில்வர் காயின் வந்து சேர்த்து வச்சுருந்தேன். இன்னொன்று முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா சில்வர் காயின் நிறைய சேர்த்து வச்சுட்டு இருந்தேன். அப்புறம் ஹஸ்பண்டோட காப்பு ஒன்று இருந்துச்சு. இன்னொன்று என் தாலியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குண்டுமணி ஒன்று இருந்துச்சு. அது வந்து உடஞ்சி ரெண்டாயிடுச்சு. அது என்னால் வந்து அதையும் ஒரு 250 மில்லி வந்துச்சு நினைக்கிறேன். காப்பு, என்னோடய சில்வர் காயின்ஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய அந்த குண்டு மணி அதெல்லாம் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா ஒரு 2500 ரூபாய் போட்டு நான் வந்து கோல்டு காயின் வாங்கிட்டேன். அன்றைக்கி ரேட் வந்து 9300 சம்திங்கு. எக்ஸ்ட்ரா வந்து இந்த ஜிஎஸ்டி அப்புறம் என்ன சொல்லுவீங்க அந்த இதெல்லாம் அந்த வேஸ்டேஜ் எல்லாம் போய் சேர்த்து ஒரு 10,000 ஆனதுனால 9000 சம்திங் அவங்க எடுத்துட்டாங்க. நான் எக்ஸ்ட்ரா ஒரு 2500 ரூபாய் போட்ட மாதிரி இருந்துச்சு எனக்கு. இப்படி தான் எனக்கு வந்து நான் கோல்டு காயின் வாங்கினேன். ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஆப்லேயும் சேர்த்து வச்சுட்டேன், கையிலையும் 2 வாங்கிட்டேன். மொத்தம் 2 கிராம் சேர்த்து வச்சுருக்கேன். என் நாத்தனார் வந்து பார்த்திங்கன்னா இந்த காது குத்து ஃபங்க்ஷனுக்கு வந்து 2 கிராம் போட்டாங்க. மொத்தம் சேர்த்து 4 கிராம். இப்போதைக்கு 4 கிராம் தான் சேர்த்து வச்சுருக்கேன். இன்னும் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய சேர்த்து வைக்கணும் அப்படின்ற இதுவும் இருக்குது. இருந்தாலும் நம்ம கையில் எப்பப்போ கிடைக்குதோ அப்பப்போ நான் வந்து வாங்கி போட்டுருவேன். முன்னாடி வந்து என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா நான் சிக்கன் பக்கோடா போட்டுட்டு இருந்தேன். அது அப்படியே ரேண்டம் டேஸாக எல்லாத்தையும் கலந்து தான் நான் போட்டுட்ருக்கேன். அடுத்ததாக இப்போ பார்க்குறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் நடந்தது. எங்கள் பக்கத்து வீட்டு பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா ராதா வேஷம் போடுறேன்னு சொன்னாங்க. நான் சொன்னேன் நான் போட்டுமா, நான் வந்து மேக்கப் பண்ணட்டுமான்னு அவங்கக்கிட்ட கேட்டேன். சரி ஓகேன்னாங்க. ரொம்ப கோஆப்ரேட் பண்ணால் அதனால தான் ராதா வேஷம் சூப்பராக வந்திருக்கு. லாஸ்ட்டில் ஃபோட்டோஸ்லாம் அட்டாச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அதே மாதிரி வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து கிருத்திகோட கிருஷ்ணர் ஃபோட்டோ வச்சுருக்காங்க ஸ்கூல்லேருந்து. அந்த ஃபோட்டோக்கு மோஸ்ட்டாக லைக் அண்ட் ஷேர் நிறைய வரவங்களுக்கு தான் கிஃப்ட் ப்ரைஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் கிருத்திகோட இன்ஸ்டாகிராம் லிங்க் தரேன். அதில் போயிட்டு நீங்கள் லைக் பண்ணி ஷேர் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு பண்ணுறதா பண்ணுங்கள், இல்லை எனக்கே திருப்பி கூட ஷேர் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு லைக் ஷேர் வருதோ அந்த அளவுக்கு அவனுக்கு வந்து அவார்ட் கிடைக்கும். ஸோ எனக்கு இதை ஒரு ஹெல்ப் மட்டும் எல்லோரும் பண்ணுங்கள். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ராதா வேஷமும் அழகாக பண்ணிட்டேன். நல்லா இருக்கா சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு ரொம்ப ஆசை பொம்பளை பொண்ணுக்கு வந்து ராதா வேஷம் போடணுன்னு. எனக்கு நெக்ஸ்ட்டு பொண்ணு பிறக்குமான்னு எனக்கு தெரியாது. அதனால் வந்து இவ்வளோ அழகாக அலங்கரித்து என்னோடய ஆசையை தீர்த்துக்கிட்டேன். அவ்வளோ அழகாக எனக்கு கோஆப்ரேட் பண்ணா. உங்கள் அம்மா கிட்ட காமிச்சா அவங்களும் நல்லா இருக்குன்னாங்க. எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நீங்கள் வந்து பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி கமெண்ட்டில் வந்து ஹைப் பட்டன் இருக்குது, அதில் முடிஞ்ச அளவுக்கு பாயிண்ட்ஸ் கொடுங்க. அப்போ தான் வந்து நம்மளோட சேனல் நல்லா ரீச் ஆகும் எல்லாருக்கும். மறக்காமல் ஹைப் கொடுத்துருங்க. அதே மாதிரி கிருத்திகோட ஃபோட்டோக்கு இன்ஸ்டாகிராமில் போயிட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஃபைனலாக ராதா வந்து ரெடி ஆகிட்டா. அதாவது தர்ஷா குட்டி வந்து ராதா வேஷத்தில் அழகாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஸோ ரொம்ப அழகாக இருக்கா, எப்படி ரெடி பண்ணியிருக்கேன் அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்லேயும் சொல்லுங்கள். வீடியோ வந்து சின்ன வீடியோ தான். ஏன்னா வந்து இதுக்கப்புறம் நிறைய வந்து டிஃப்ரெண்ட்டான vlogs வந்து கொடுக்க ட்ரை பண்ணுறேன். ஸோ போன வீடியோக்கு எப்படி சப்போர்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி இந்த வீடியோக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சதா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.